ஒரு பலமாக ஒரு கைத்தட்டல் கொடுங்களேன் நான் அண்மையிலே பல நாடுகளுக்கு போய் வந்திருக்கேன் நான் சென்று வருகிற நாடுகளிலெல்லாம் பேசப்படுகிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள்தான் என்பதை நான் பார்த்த வகையில் பெருமையாக சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் சாதாரணமான பிரான்ஸுக்கு போயிருந்தோம் பிரான்ஸில் திருவள்ளூர் சிலையை திறந்து வைத்து பேசுகிற ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்த போது அது எதனால் கிடைத்தது என்றால் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையினுடைய வாசகத்திற்கு விளக்கம் தருகிற திராவிட மாடல் ஆட்சி இங்கே நடப்பதனால்தான் உலகம் முழுவதும் அந்த பெருமிதத்தை ஒவ்வொரு தமிழனும் பெறுகிறான் அந்த வகையில் இன்றைக்கு தாயுமானவர் என்கிற பெருமிதத்தை மாண்பமை தளபதி அவர்களுக்கு அளித்து இந்த விழா கொண்டாடப்படுகிறது உங்களுக்கு தெரியாதது அல்ல எனக்கு தெரிந்து நம்முடைய மூத்த பெரும்புலவர் அண்ணன் சண்முகவேலையா அவர்கள் உள்ளிட்ட அனைவர் காலத்திலும் ஆராய்ந்து பார்த்தால் தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் தலைமையேற்றிருக்கிறார்கள் ஆனால் அன்பு குழந்தைகள் அப்பா என்று அழைக்கப்பட்ட ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்தான் என்பதை சரித்திரம் கூறுகிற அளவுக்கு நாம் தூக்கி நிறுத்தியிருக்கக்கூடிய அழகு அந்த கல்வி வளம் பெற்ற பிள்ளைகள் தந்த பாராட்டு எப்பொழுது ஒரு தந்தையினுடைய பெருமை தெரியும் தெரியுமா அம்மாவுக்கு ஒரு பெருமை உண்டு அப்பாவுக்கு ஒரு பெருமை உண்டு அம்மா இடுப்பிலே சுமந்து உறவுகளை அடையாளப்படுத்துவாள் அப்பா ஒருவன்தான் இடுப்பில் சுமக்க மாட்டான் தோல் தூக்கி தோளில் வைத்து நான் பார்க்காத உலகத்தை நீ பாரடா என்று உயர்த்தி காட்டுகிற பெருமை அப்பாவுக்குத்தான் உண்டு அதனால்தான் ஒரு கோவிலுக்கு கூட ஒரு தன் மகனை அழைத்து கொண்டு போன ஒரு தந்தை கூட்டத்துக்கு மத்தியில் நின்று சாமியை பார்த்து சாமி தெரியுதான்னு பிள்ளைய கேட்டிருக்கான் எங்கப்பா தெரியும் நான் கீழே நிற்கிறேன் எனக்கு உயரம் பத்தாதுன்னு தூக்கி தோல் மேலே வைத்து இப்போ தெரியுதான்னார் சாமி இப்போ நல்லா தெரியுது பாடினான் அதே பையன் வளர்ந்து ஐம்பதாவது வயதிலே தன் மகனை கூட்டிக்கட்டு தோ கோயிலுக்கு போனான் இதே கேள்வி அவனை பார்த்து கேட்டான் சாமி தெரியுதான்னு தெரியல பாடுனான் அப்பா ஞாபகம் வந்தது தூக்கி தோல் மேலே வச்சு இப்போ தெரியுதாடான்னா நல்லா தெரியுது பாண்ணா அப்போ ஐம்பதாவது வயதில் அவன் என்ன நினச்சான் தெரியுமா அன்றைக்கு அப்பாவின் தோல் மட்டும் தெரிந்தது இன்றைக்கு அவனுக்கு என்ன தெரிந்தது தெரியுமா ஒரு சாமி மேலே உட்காந்து தாண்டா இன்னொரு சாமியை நான் பார்த்தேன்னு அந்த அறிவினுடைய என்னுடைய அனுபவத்தில் வருகிறதென்றால் அன்புக்குரியவர்களே அனுபவத்தால் வந்த அற்புதமான வார்த்தை தான் அப்பா என்பது நம்மெல்லாம் பெருமைப்படணுங்க எழுபத்தி இரண்டு அகவையை எட்டி இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு தனிப்பெரும் பெருமையை நிலைநிறுத்தி இருக்கிற பெருமை தளபதி அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு காரணமில்லாமல் நான் சொல்லவில்லை கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற பெருமிதத்தை பெற்றுத்தந்திருக்கிறார் சுயமரியாதை மிக்க தமிழ்நாடு என்பதையும் பெற்றுத்தந்திருக்கிறார் அதையும் தாண்டி தன் காலில் நிற்பவன் தமிழன் என்பதை உலகத்திற்கு பிரகடனப்படுத்தி இருக்கக்கூடிய பெருமைதான் திராவிட மாடலுடைய ஆட்சி என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டிய பெருமைக்குரிய ஒன்று அண்மையிலே உங்களுக்கு நடந்த செய்தி உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன் இருந்தாலும் நினைவுபடுத்த கடமை என்பது என்னுடைய கடமையாக நான் சொல்லுகிறேன் அன்பர்களே முதல்வர்களின் முதல்வர் என்றல்லவா இந்திய திருநாட்டில் வைத்து நாம் பேசுகிறோம் அதையும் தாண்டிய ஒரு பெருமை இங்கே ஏற்பட்டிருக்கிறது சொல்லப்போனால் நான் இதை இப்படி பார்க்கிறேன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை ஒரு நிருபர் கேட்கிறார் உங்களுக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும் என்று கேட்டபோது எனக்கு கிரிக்கெட் விளையாட்டு மிகவும் பிடிக்கும் என்று சொன்னார் அந்த விளையாட்டு மிகவும் பிடிப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள் பந்து உருண்டோடினால் ஒன்று இரண்டு என்ற ரன்களை பெறும் அந்த குறிப்பிட்ட விளையாட்டினுடைய எல்லையை தொட்டால் நான்கு என்ற எண்ணை அது தொடும் ஆனால் எல்லையை தாண்டினால் பிடிக்கும் என்று எடுத்து சொன்னார் அந்த எல்லை தாண்டிய ஒரு பெருமை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது பெருமக்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சந்திக்க போகிற தேர்தல் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அதை முன்னிட்டு நான் இதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லுவதில் நான் பெருமைப்படுகிறேன் ஒவ்வொரு அடிப்படை திராவிட முன்னேற்றக் கழக தொண்டரும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய செய்தி இது அதை மேடைதோறும் முழங்க வேண்டிய நேரத்தில் முழங்க வேண்டும் என்பதும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் பிரிட்டனிலே சமீபத்தில் தேர்தல் நடந்தது அயல் நாட்டிலே பிரிட்டனிலே தேர்தல் நடந்தது அந்த தேர்தலிலே தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது அந்த தொழிலாளர் கட்சி தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது என்ன தெரியுமா மூன்று இலக்கை அவர்கள் வாக்குறுதியாக தந்தார்கள் மக்கள் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் அந்த மூன்று வாக்குறுதி என்ன தெரியுமா முதல் வாக்குறுதி காலை உணவு திட்டம் இரண்டாவது வாக்குறுதி நான் முதல்வன் திட்டம் மூன்றாவது வாக்குறுதி கலைஞர் வீடு கட்டும் திட்டம் என்று மூன்று தமிழ்நாட்டினுடைய செயல்பாடுகளைத்தான் பிரிட்டனிலே தொழிலாளர் கட்சி அறிவித்து ஒரு வெற்றி என்ற இலக்கை அடைந்திருக்கிறது என்றால் அறிவிப்புக்கே வெற்றி என்றால் அதை ஆட்சியில் செயல்படுத்தியவருக்கு இரண்டாயிரத்தி இருபதிலே இருநூறுக்கு இருநூறு என்பது மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒன்று என்ற நம்பிக்கையை முதலில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என நம்பிக்கை தான் வாழ்க்கை எப்பயுமே என்கிட்ட படி நான் வந்து பல ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தேன் எதையுமே நாம் வந்து வார்த்தைகளாலே வார்க்கைகளை ஜெயிக்க முடியும் என்னுடைய முழு நம்பிக்கை சார் ஒரு பையன் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் என் பக்கத்தில் வந்து நின்று சார் ப்ளீஸ் ஒரு ரெண்டு மார்க் போட்டிங்கன்னா என் லைஃப்லேயே உங்களை மறக்க மாட்டேன் சார் ரெண்டு மார்க்குக்கு நம்மளை லைஃப்லேயே மறக்க மாட்டேன்னு சொல்கிறானு வாங்கினது எவ்வளோடான்னு கேட்டேன் முப்பத்தி மூணு போட்டிருக்கீங்க சார் ஒரு ரெண்டு போட்டிங்கன்னா பாஸ் பண்ணிவிடுவேன் சார் என் பரம்பரையிலே பாஸ் பண்ண ஒரே ஆள் நான் தான் எல்லாரும் பாராட்டும் வாங்கணும் போட முடியாது தாண்டா விட்டுட்டேன் என்ன இல்லை இல்லை சார் நீங்கள் மனசு வச்சா போடலாம் சார் நானும் விசாரித்தேன் இந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ரொம்ப நல்லவன்னு எல்லாம் பேசிக்கிறான் அந்த வார்த்தைகளை கவனிங்க வாழ்க்கையின் வெற்றி வார்த்தைகளில் இருக்கிறது நம்ம ஒருத்தன் தா திட்டான்றதை தாக்கினால் கூட அதை தாங்கி கொண்டு அவனுக்கு பதில் சொல்லுகிற விதத்தில் தாக்கியவனே நம்பக்கம் வந்து விடுவான் என்பதுதான் அவனிடத்தில் நான் கற்றுக்கொண்ட பாடம் என்பதனால நான் இதை சொல்றேன் அந்த பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை தன்மை வேணும் அப்போ இவன் அந்த வார்த்தைகளில் நான் மயங்கி போட்டுள்ளான் முடிவு பண்ணி பேப்பர் எங்கடான்னு கேட்டேன் அதுக்குள்ள அவனை சப்போர்ட் பண்றதுக்கு வேற ஒருத்தன் பையன் வந்துட்டான் சார் அவன் ஃப்ரெண்டு என்னடா கேட்ட சாரே ரெண்டு மார்க் கேட்டேன்டான்னாரு அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாடா அவரை போய் ரெண்டு மார்க் கேட்குற நீ கேட்டது ரெண்டாக இருந்தாலும் அவர் மனசுக்கு அவ்வளோ போட மாட்டார்ரா அஞ்சா போடுவார் அவர் அவன் ஏற்றிட்டானா ஏற்றிட்டு அவனை சமாதானப்படுத்திட்டு என்கிட்ட சொல்கிறான் சார் போடு சார் சின்ன பையன் நான் வேலைக்காக போக போகிறான் பாசாயிட்டேன்னு ஒரு சந்தோஷம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சார் இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இல்லை சார் போடு சாருன்னா சார் எனக்கு பயம் ஆகி போய் இனி ஒருத்தன் எவனாவது வந்து ஏற்றுகிற போகிறான்னு சொல்லி அந்த பேப்பரை வாங்கி அங்கேயாரே இங்கே வரேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி முப்பத்தி மூணு முப்பத்தெட்டாக போட்டு கையில் கொடுத்தேன் சார் பேப்பரை வாங்கிக்கிட்டு ரெண்டாவதாக வந்து சப்போர்ட் பண்ணாமல் பாருங்கள் அவங்ககிட்ட போய் சொல்கிறான் ஓ புண்ணியத்தில் நான் பாஸ் ஆகிட்டேன்டான்ட்டு போகிறான் சார் போட்டது நான் சார் புண்ணியம் அவனுக்கு சார் சில இடங்களில் நாம் வந்து நான் கற்றுக் கொடுப்பதை விட கற்றுக்கொண்டது ஏராளம் சார் எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளறேன் சார் கற்றுக்கொள்ளுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும் எப்பயுமே ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னம்பிக்கை இருக்கணும்னு வாழ்நாள் பூராக நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் சார் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரலில் ஒரு குரல் எனக்கு ரொம்ப பிடித்த குரல் உங்களுக்கு அதை நல்லா நினைவில் வரும் எப்போ படிச்சிருந்தாலும் நினைவில் வரக்கூடிய குரல் அது கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக இந்த ஏழு சொல் இருக்கிற குரல் எல்லாருக்குமே தெரியும் ரெண்டாவது இந்த குறளெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த குரலோவியம் தந்த பெருமைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சி நீண்டு கொண்டே இருக்கக்கூடிய பெருமையை நம்ம பார்க்கறோம் ஒரு காலத்தில் நாம் பஸ் எல்லாம் ஏறும்போது ரொம்ப வருத்தப்படுவேன் சார் பெண்கள்லாம் உட்கார்ற இடமா பார்த்தீங்கன்னா பாவையர் பூவையர்னு எழுதி வச்சிருப்போம் இந்த ஆம்பளைங்களாம் உட்கார இடத்துல திருடர்கள் ஜாக்கிரதன்னு எழுதி வச்சிருப்போம் நாமெல்லாம் அவ்வளவு மோசமாக நினைச்சோம் அப்புறம்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வந்த பிறகு எல்லாத்தையும் எட்ரா திருக்குறளை எழுது பஸ்ஸில் ஓடுகிறவன் பார்வைகள் எல்லாம் திருக்குறளே பட்ட ஒரு பெருமையை அந்த குடிசைக்குள்ளு கொண்ட கொண்டு வந்து சேர்த்த பெருமை அவருக்கு இல்லையா அதனால அந்த குரலுக்கு என்ன பெருமை தெரியுமா கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகன்ற ஏழு சொல்லுலேயும் துணைக்காலே கிடையாது ஏன் தெரியுமா கற்க வேண்டிய நூல்களை கற்று நிற்க வேண்டிய நிலையில் நிற்பவனுக்கு துணைக்கால் வேண்டாம் தன் காலே போதும் என்ற தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிற ஒரே குரல் அதுதான் அதனால் தான் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம் அதன் மூலமாக பல லட்சம் பிள்ளைகள் பல கோடி பிள்ளைகள் பயன்பெறுவது மட்டுமல்ல கல்லூரி வாசல் கனவாகி கூடாது என்று தமிழ்நாட்டு பெண் குழந்தைகளினுடைய கல்விக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற மிகப்பெரிய பெருமையையும் சிறப்பையும் உருவாக்கி தந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதத்தையும் நாம் இங்கே பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே எவ்வளவு இன்னும் சொல்ல போனால் ஒரு காலகட்டத்தில் இந்த குழந்தைகள் தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளப்பட்டு தற்கொலை முயற்சிக்கெல்லாம் போயிருக்கிறார்கள் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வருடைய ஆட்சி பொற்கால ஆட்சி காலத்திலே ஒரு வீறு கொண்ட ஒரு இளைஞர் படைய பட்டாளத்தை நாம் பார்க்கிறோம் தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடிய தனித்திறமையை பெற்றிருக்கிற பிள்ளைகளை நாம பார்க்கிறோம் அண்மையிலே தாம்பரம் பக்கத்தில் ஒரு பெரியவர் சார் அவருக்கு என்ன வேலை தெரியுமா ஐயா சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு வேலை போகிறவன் வரவன்னா எவனையாவது ஒருத்தனை டீ கடையில் உட்காந்துன்னு உட்காந்துன்னு பார்த்து நிற்பார் யாராவது ஒருத்தன் ஆப்டான்னா அவனை கொண்டாந்து உட்கார வச்சு அவனுக்கு ஒரு டீயை வாங்கி கொடுத்து அவங்ககிட்ட எதையாவது ஒரு கேள்வி கேட்பார் அவர் கேட்குற கேள்விக்கு படைப்புக்கு படுக்கிற பிரம்மாவே வந்தாலும் கூட பதில் சொல்ல முடியாது அந்த மாதிரி ஒரு சிக்கலான கேள்வியை கேட்டு அவன் கேட்குறவன் முழிக்கிறத பார்த்து ஆள் சந்தோஷப்படுவான் அப்படி ஒரு ஆளுன்னு வச்சிங்களேன் அவன் என்ன பண்ணான் ஒரு நாள் உக்காந்துருந்தான் யாருமே கிடைக்கல ஸ்கூல் போகிற பையன் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் ஸ்கூல் மூட்டையை தூக்கின்னு போகும்போது அவனை கூப்பிட்டான் இங்கே வா தம்பி நான் ஒரு கேள்வி கேட்குறேன் பதில் சொன்னால் உனக்கு பரிசு கொடுக்குறேன்னார் சீக்கிரம் கேள்வியாக ப்ரேயருக்கு பெல் அடிச்சிட்டா நான் போகணுன்னா பரவாயில்லடா உக்காருன்னு சொல்லி என்ன கேள்வி கேளுன்னா நான் கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு ஃப்ளைட்டில் போகிறேன் ஃப்ளைட்டு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போகுது அப்படின்னா என் வயசு நான் சொல்லு பார்க்கலான்னா இதுக்கு ஏதாவது சம்மந்தங்குதா கல்கத்தாவுக்கும் டெல்லிக்கும் ஃப்ளைட்டு ஆயிரம் கிலோமீட்டருக்கும் ஆள் வயசுக்கு என்னையா சம்மந்தங்குது என்னடா இப்படி பேசுகிறேன் நார்த் இந்தியாவில் பேசுகிற மாதிரி நீயும் பேசுகிறீன்னு சொல்லி அந்த பையன் உன் மனசுக்குள்ளே நினச்சிக்கினேன் இப்போ என்ன அதுக்கு ஆன்சர் சொல்லணுமா ஆமாண்டான்னார் ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுன்னா அப்படி எப்படி பேசிட்டு கடைசியில் சொன்னால் ஐயா உங்களுக்கு அறுபது நடக்குதுன்னா அந்த பெரியவர் கட்டி பிடிச்சிக்கினார் சார் எப்படின்னா கண்டுபிடிச்ச உண்மையிலே எனக்கு அறுபத்தாண்டா நடக்குது எப்படா கண்டுபிடிச்ச அப்படின்னார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்கிறான் அவன் குடம் ஒன்றை விட மோசமாக பேசுவான் அவன் என்ன பேசுகிறான்னு எனக்கும் புரியாது எங்கள் அம்மாவுக்கும் புரியாது அப்பாவுக்கும் புரியாது ஆனால் அவன் பேரே எங்களுக்கு மறந்து போய் அவனை அரைக்கு இருக்குன்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம் டே அரைக்கு இருக்கு எங்கள் வாடான் தான் கூப்பிடுவோம் அவனுக்கு வயசு முப்பது அரைக்கு இருக்குக்கு முப்பதுன்னா முழுக்கு இருக்குக்கு அறுபதா தானே இருக்கணும்னு நானே முடிவு பண்ணேன்னா அந்த பெரியவர் டைரி எடுத்து எழுதினார் இனிமேல் நீ தமிழ்நாட்டு பக்கமாக நான் யாரையுமே கேள்வியாக கேட்க மாட்டேன் எல்லாம் அவ்வளோ பிரில்லியண்டாக இருக்கிறான்னு ஒரு முடிவுக்கு வந்தேன் எதுக்கு சொல்கிறேன்னா இன்னைக்கு யாருக்கும் பயப்படுறதில்லை சார் நிபர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் திமிர்ந்த ஞான செருக்கும்னா ஞானமும் கல்வியும் நயத்தல் அறிதுன்னா இன்னைக்கு கல்வியும் செழித்திருக்கிறது ஞானமும் செழித்திருக்கிறது எவ்வளவு அருமையான பிள்ளைகள் தெரியுமா சார் அண்மையில் ஒரு டீச்சர் கேள்வி கேட்டிருந்தாங்க சார் பத்து பேர் சேர்ந்து ஒரு தார் ரோடை இருபது நாளில் போடுறாங்க அதே ரோடை முப்பது பேர் போட்டு போட்டால் எத்தனை நாள் ஆகும்னு அவன் எழுதிக்கிறான் சார் இது அனாவசியமான கேள்வி ஏற்கனவே பத்து பேர் போட்ட ரோட மறுபடியும் எதுக்கு இருபது பேர் போடணும்னு கேட்டுக்கிறான் சார் இது அரசாங்கத்துக்கு வீண் செலவுன்னு எழுதிக்கிறாயோ இதை விட ஒரு பிரில்லியண்ட்டான பண் தன்மையை பார்க்க முடியுமா நானே பழைய சர்வீஸில் இருக்கும்போது கேட்டிருந்தேன் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு வரைக்கும் அவன் எழுதிக்கிறான் அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதுறான் சார் நான் ஃபுல் மார்க் போட்டேன் இல்லைன்னா அப்படி ஒரு ஆளை காட்டணுமா அதனால் அன்புக்குரியவர்களே எப்பொழுதுமே அன்னை தமிழுக்கும் இன்றைக்கு ஆங்கிலத்துக்குமான இருமொழி கொள்கைகளை அறிவித்திருக்கக்கூடிய ஒரு பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம் ஆகையினால் இன்றைய தினத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாம் நம்முடைய ஆட்சியினுடைய பெருமையை ஆட்சியினுடைய ஆளுமையை மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர்களை அனைவர் சார்பாகும் பலத்த ஒரு கைத்தட்டலோடு அவர்களை வரவேற்பதிலே ஆனந்தப்படுவோம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஐயா மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமை அடைகிறோம் ஆகையினால் இன்றைக்கு தன்னம்பிக்கையில் சிறந்த மாநிலமாக கருணையிலே சிறந்த மாநிலமாக அமைதி மாநிலமாக அறிவு மாநிலமாக தன்காலில் நிற்கக்கூடிய தன்னம்பிக்கை பெற்ற மாநிலமாக இந்திய திருநாட்டிலேயே பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு முதலீட்டாளர்களின் முதல் மாநிலமாக கூட திகழக்கூடிய பெருமைக்குரிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்றால் இப்படிப்பட்ட ஒரு பெருமிதத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் எழுபத்தி இரண்டு அகவை என்பது நூறாண்டுகள் அவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து மாபெரும் சாதனைகளை இன்னும் பல ஆண்டுகள் தமிழகத்திற்கு தர வேண்டும் என்று நம்முடைய அனைவர் சார்பாகவும் அவரை வாழ்த்துவதிலே நாங்கள் பெருமை அடைகிறோம் மண்ணில் நல்ல வண்ணம் வாடலாம் வைகளும் எண்ணில் நல்லகதிக்கு கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை கண்ணில் நல்ல குதரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்ல ஆளுடன் பெருந்தகை இருந்தது என்று அந்த ஞானசம்பந்த பெருமானுடைய தேவார பாடலை இங்கே அவருடைய அவருடைய வாழ்த்து பாடலாக தெரிவித்து அவர்களை பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வம்சம் தழைத்து வளமோடு நலமோடு வாழிய பன்னூறாண்டுகள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்திருக்கிறார்கள் அன்புக்குரியவர்களே இருமொழி கொள்கை என்பது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பொற்கால ஆட்சி காலத்திலிருந்து தீர்மானிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டது இன்றைக்கு மொழி பிரச்சனை மீண்டும் தலையெடுத்திருக்கிறது உண்மையிலேயே நம்முடைய அன்னை தமிழுக்கு எத்தகைய ஆற்றல் இருக்கிறது என்பதை ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்திலிருந்து இன்றைக்கு மாண்புமிகு தளபதி ஆட்சி காலம் வரையில் நீங்கள் ஒப்பீடு செய்து பார்த்தால் அதனுடைய உண்மை வரலாறு தெரியும் தமிழனுக்கு நிகர் தமிழன்தான் என்று பெருமையை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம் அன்பானவர்களே இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு புதிய புதிய திட்டங்களை அறிவிப்பதல்ல செயல்படுத்தி அதிலே பெருமையடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திட்டங்களையும் தாண்டி இனி ஒருவரால் யாராலும் செய்ய முடியாது என்கிற சாதனைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிற இந்த தமிழ்நாடு மீண்டும் இந்த சாதனைகளுக்கும் மேலான சாதனைகளை படைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கிற மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களே இதே அமைச்சரவையோடு மீண்டும் இருபத்தாறில் வந்தால்தான் இந்த சாதனையும் அவரால் தான் தாண்ட முடியுமே தவிர அவரை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் அவரால் தான் முடியுமே தவிர அடுத்தவரால் முடியாது என்பதையும் நாம் உறுதியாக கையிலே எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் எப்பொழுதுமே நம்முடைய நோக்கம்தான் உயர்வை தரும் நேரத்தின் அருமை கருதி ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் ஒருத்தர் போய் ஒரு டாக்டரை கேட்டார் நீங்கள் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணுன்னா எவ்வளோ நாளாகும் கேட்டார் டாக்டர் சொன்னார் ஒரு வருஷம் நான் சம்பாதிச்சா தான் வாங்க முடியும்னார் ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார் நீங்கள் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணுன்னா எவ்வளோ நாளாகும்னு எட்டு மாதம் நான் உழைக்கணும் அப்படின்னார் ஒரு கிரிக்கெட் வீரனை போய் கேட்டார் நீங்கள் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எவ்வளோ நாளாகும் ஒன் டே மேட்ச் போதும் ஒரே நாள் மேட்ச்சில் நான் வாங்கிடுவேன்னார் அப்போது ரத்தன் டாட்டா இருந்தார் அவரை போய் கேட்டாங்க பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் ஆகுன்னார் இன்னையா பெரிய மல்டி மில்லியனரு உலக பணக்காரன் டாக்டர் சொன்னார் ஒரு வருஷம்னார் இன்ஜினியர் சொன்னார் எட்டு மாதம்னார் கிரிக்கெட் வீரம் ஒரு நாள்லே வாங்குவேன்றான் நீங்க என்ன யா இவ்வளோ பெரிய ஆளு அஞ்சு வருஷம் இல்லை இல்ல இல்லை பிஎம்டபிள்யூ கம்பெனி எவ்வளோ பெரிய கம்பெனி அந்த கம்பெனியை வாங்கணும்னா ஐந்து ஆண்டுகள் ஆகும்னு சொன்னார்னா எண்ணங்கள் தாயா வாழ்க்கை எண்ணங்கள் தாயா வெற்றி பறந்து விரிந்து கிடக்கிற சூரிய கரண கதிர்களுக்குள்ளே நெருப்பு சக்தி இருக்கிறது என்றால் அதை லென்ஸ் மூலமாக ஒருமுடுக்கப்படுத்துகிற போதுதான் நெருப்பு பற்றுகிறது என்றால் வருகிற இரண்டாயிரத்தி இருபது ஆறிலே மனதை ஒருமுகப்படுத்துங்கள் எண்ணங்களை வலிமையாக்குங்கள் சத்தியமாக சாத்தியம் என்று நம்புங்கள் நம்பிக்கையே வாழ்க்கை எண்ணங்களே வாழ்க்கை அதுதான் ரத்தன் தாட்டாடத்தை நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம் செய்ததை சொன்னாலே போதும் அடுத்தவன் யார் யாரோடு போனால் நமக்கு என்ன யார் எதிரில் நின்றால் நமக்கு என்ன நாம் செய்ததை மக்கள் அறிவார்கள் இன்றைக்கு ஒவ்வொரு பெண்ணும் மகிழ்ச்சியின் மையத்தில் இருக்கிறாள் இல்லத்தரசியை நோக்கி பணம் சென்று கொண்டிருக்கிறது ஒரு மனித நேயம் மலர்ந்திருக்கிற காலம் மருத்துவமும் வீடு தேடி வருகிறது கல்வியும் வீடு தேடி வருகிறது அதை அதை தேடிப் போன மக்கள் மத்தியிலே மக்களை தேடியே அனைத்தும் செல்லுகிறது என்றால் இதை இந்த மகத்துவம் தொடர்வதற்கான முயற்சியை நாம் இன்றைக்கே கையில் எடுப்போம் சிந்திப்போம் எண்ணங்களை வலிமையாக்குவோம் எண்ணங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லி அந்த வெற்றியை பெற்று தருவதே மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாம் செலுத்துகிற பிறந்த நாள் வாழ்த்து என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் மன்றத்தில் சிறப்பான கருத்துக்களை வழங்கிய புலவர் பெருமானுக்கு நன்றி முத்தமிழ் அறிஞர் கண்டெடுத்த வைர